அண்ணாவை பற்றி இழிவாக வந்து அண்ணாமலை பேசிய பொழுது பொங்காத திமுக காரன் இன்னைக்கு பெரியாரை பற்றி பேசின உடனே ஏன் வர உள்ள? நீங்கள் எல்லாத்துக்கும் பெண் உரிமைன்னா பெரியாரு, கருத்து சுதந்திரம்னா பெரியாரு, பெரியார் தான் உங்களை படிக்க வச்சார், கிழிக்க வச்சார். இதெல்லாம் என்ன என்ன கூத்து? இதெல்லாம் என்ன? கலைகளுக்கு எதிராக எல்லா நூலாக இருக்கட்டும், எல்லாத்த பற்றியும் ஒரு நபர் எதிராக பேசும் பொழுது தார்மீகமாக உங்களுக்கு கோபம் வரணுமா வரக்கூடாதா?
இல்ல, அதே அவர் என்ன கான்டெஸ்ட் சொன்னார்னு ஒன்று இருக்கு. அதே திருக்குறளுக்கு மாநாடு போட்டவர் தானே தந்தை பெரியார்.
என்ன?
அப்போ அவருடைய தமிழ் பங்களி இதை எழுத்து சீர்திருத்தம் பண்ணதும் பெரியார் தானே.
ம்.
அப்போ அவருடைய தமிழ் பங்களிப்புகளை நம்ம மறுத்துற முடியுமா?
ஒரு இலையில சாப்பாடு வச்சுட்டு மலத்தையும் நான் ரெண்டையுமே வைக்கிறேன்ப்பா, நீ சாப்பாட்டை மட்டும் எடுத்துக்க, மலத்தை கண்டுக்காதனா ஒருத்தன் அதை கண்டுக்காம சாப்பிட்டுட்டு போயிட முடியுமா? இல்ல சார், இது பெரியாருக்கு நீங்க சப்போர்ட் பண்றேன்னா என்ன சமூக பங்களிப்பு?
மொழி கொள்கையில் நீங்க அவரோட முரண்படலாம், அதை தாண்டி அவருடைய சமூக பங்களிப்பை நம்ம மறுத்துற முடியுமா? சாதி ஒழிப்புக்காக போராடியதையோ,
என்னது? சாதியை உருவாக்குனது யாரு?
யாருங்க?
நீங்க தானே திட்டமிச்சு உருவாக்கி இருக்கீங்க.
திருக்குறள் என்ன சொல்லுது?
மன்னர் காலத்துல
இல்ல, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு முழக்கம் வைக்கிறாங்க.
சார், நான் நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிற கொள்கை எதுக்கு வருது?
ஒரு பெண்ணோட மாறாப்பில் கை வைப்பதை ஒரு காவல்துறை தன்னிச்சையாக தனிப்பட்ட முறையில் செஞ்சிருக்க முடியும்னு நம்புறீங்களா?
அவங்க இதை அறிவுறுத்திருப்பாங்க, நீங்க எந்த அடிப்படையில் சொல்றீங்க?
அப்படி இல்லை, அறிவுறுத்தல அவங்களா தான் தாந்தோணித்தனமாக செஞ்சாங்கன்னா ஏன் அவர்கள் மீது இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல? ஏன் உங்களுக்கு இவ்வளவு பயம்னாக்கா அங்கே வந்து.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து rawather ibrahim அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் நேற்றைக்கு முதல் நாள் அவர் பிரஸ் மீட்டில் பேசினதை ஒட்டி ஒரு சர்ச்சைகள் போயிட்டே இருக்குது.
ம்
குறிப்பாக பெரியார் குறித்து அவர் பேசிய ஒரு வார்த்தை, பெரியார் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு காமம் இருக்குன்னா நீங்கள் வந்து யாரோடனா உறவு வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னதாகவும், அதற்கு மறுப்பு தெரிவித்து பெரியார் கழகத்தினர்கள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
இந்த சர்ச்சைங்கிறதும் இந்த பெரியார் வெறுப்புங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கோ சீமானுக்கோ விஜயோட எமர்ஜிக்கு அப்புறம் அதிகரிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை வைக்கப்படுது. நீங்கள் இந்த சர்ச்சைகள் எப்படி பார்க்குறீங்க?
பெரியார் என்பதே ஒரு சர்ச்சையாக தான் பார்க்குறேன். ஈவேரா ராமசாமி எப்படி பெரியாராக மாறினார்? தட்சிணாமூர்த்தி எப்படி கலைஞராக மாறி, கலைஞர் கூட கிடையாது, தட்சிணாமூர்த்தி கருணாநிதி, அப்புறம் கருணாநிதி கலைஞராக மாறின மாதிரி ஒரு போர்வை இவர்களுக்கு தேவைப்படுகிறது இங்கு நம்மளை மடைமாற்றி கொண்டு போவதற்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே தமிழர்கள் கிடையாது. ஈவேரா ராமசாமி நாயக்கார் இல்லையா, ரெண்டாவது இவர் தமிழாளும் கிடையாது. இவர் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு என் மண்ணில் உட்காந்துக்கிட்டு உங்களை என் மண்ணுக்காரன் தான் கொண்டாடுறான். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடின்றோம். தமிழ் மொழியை குறித்து பெரியார் இழிவாக பேசினாரா பேசலையா?
மெயின் கேள்வி தான்.
ம்.
பேசியிருக்கிறார். தமிழில் இருக்கக்கூடிய நூல்களை பற்றி, அந்த வரலாற்று சான்றுகளை பற்றி மிக இழிவாக பேசியிருக்காரா? பேசியிருக்கிறார். அப்போது எங்கேருந்து நீ பேசுகிற? பெரியார் அப்படின்ற ஒரு போர்வைக்குள்ள இருந்து பேசுகிற. வெறும் ஈவேராவாக இருந்து பேசினா என்ன ஆகும்? விரட்டி விரட்டி அடிப்பாங்க. அந்த காலத்துலேயும் சுயமரியாதையோட ஒழுக்கத்தோடு நம்ம தமிழனுக்கு தெரியுமில்ல அந்த மரபு, எவ்வளோ ஒரு வாழ்ந்தோம்னு.
ம்.
அப்போது நீங்கள் பெரியார் அப்படின்னு ஒரு லேபிளாக கொண்டு வரீங்க. இவர் தட்சிணாமூர்த்தி கருணாநிதியா மாதிரி கலைஞர்னு ஒரு லேபிள் எடுத்து கொண்டு வரீங்க. ரெண்டு பேரும் எங்கே போய் நிற்கிறீங்கன்னா ஒரு பாயிண்டில் நம்மளை வந்து யாருன்னு கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்ட்டு திராவிடன் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வரீங்க.
ம்.
அதற்கு இன்னொரு சான்று சொல்கிறேன். இப்போது அந்த முதல்வர் கலந்துக்கிட்ட நிகழ்ச்சியில் துப்பட்டா போடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பிரச்சனையாச்சுல்ல. அந்த காலத்தில் ஜாக்கெட் போட தர, மாறாப்பு போட தர, முளை வரி இருந்தது. அதுபோல் இந்த காலத்தில் ஸ்டாலின் அவர்களுக்கு பங்கு பெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் கருப்பு துப்பட்டா கிட்டத்தட்ட மாறாப்பு, அதை கழட்ட சொல்கிறீங்க.
ம்.
யார் கொடுத்த அதிகாரம்? பெண்கள் மாறாப்பில் கை வைக்கக்கூடிய அதிகாரம் எங்கேருந்து உங்களுக்கு கிடைச்சிது? எங்கேருந்து உங்கள் ரூட் எங்கே இருக்குது? புரியுதா உங்களுக்கு?
ம்.
எங்கேருந்து நீங்கள் எதுலேருந்து கை வச்சிருக்கீங்க உங்களுக்கு புரியுதா? கேட்டால் காவல்துறை சொல்லுது அதீத முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால். எது அதீத முன்னெச்சரிக்கை நடவடிக்கை? இன்றைக்கி தமிழ்நாட்டில் சின்ன விஷயம் கூட எவ்வளோ பெருசாகணும் உங்களுக்கு தெரியும். ஒரு பெண்ணோட மாறாப்பில் கை வைப்பதே ஒரு காவல்துறை தன்னிச்சையாக தனிப்பட்ட முறையில் செஞ்சிருக்க முடியும் நம்புறீங்களா?
அவங்க இத அறிவுறுத்தியிருப்பாங்க. நீங்க எந்த அடிப்படையில சொல்றீங்க?
அப்படி இல்லை, அறிவுறுத்தல அவங்களா தான் தாந்தோணித்தனமாக செஞ்சாங்கன்னா ஏன் அவர்கள் மீது இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை?
ம்.
சஸ்பெண்ட் பண்ணீங்களா? எப்படி நீயா உன் அதிகாரத்தில் உட்பட்டு பெண்களுடைய மாறாப்பில் கை வைக்கலாம், முதல்வர் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியில் இது திராவிட மாடல்ரா அப்படின்னு சொல்லி சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும்ல. சஸ்பெண்ட் பண்ணியிருந்தா நம்ம நம்பிடலாம், உண்மையாலுமே வந்து காவலர்களாக செஞ்சுருக்காங்க. சஸ்பெண்ட் பண்ணலைன்னும் பொழுது, அவர்கள் மீது எந்த துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கலைன்னும் பொழுது, இதை யார் சொல்லாமல், அதிகார வர்க்கம் சொல்லாமல் இந்த விஷயத்தை செஞ்சிருக்க முடியாது.
ம்.
ஏன் உங்களுக்கு இவ்வளோ பயம்னாக்கா, அங்கே வந்து கருப்பு துப்பட்டாவை எடுத்து ஆட்டிட்டா நம்மளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரியாக போயிரும்ன்றதுக்காக தான் நீங்கள் வந்து செய்ய வச்சிருக்கணும் பொழுது, அப்போ உங்களுக்கு எதிர்ப்பு இருக்குன்றது தான் யதார்த்தமான உண்மை.
ம்.
கல யதார்த்தம் என்பது அதுதான். அதில் எதுக்கு இந்த விஷயத்தை இப்போ கொண்டு வந்தோம்னா, அதில் கூடுதலாக அதில் அவர் பேசுகிறார், 3600 ஆண்டுகளுக்கு முன்பாக காளைகளுடைய அந்த சிற்பங்கள் அங்கே இருந்தது, இது வந்து திராவிடத்தின் அடையாளம் ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார் அந்த நிகழ்ச்சியில். 3600 வருஷத்துக்கு முன்னாடி திராவிடம்னு ஒன்று இருந்துச்சா?
ம்.
புரிஞ்சுக்கோங்க சார், நுட்பத்தை புரிஞ்சுக்கோங்க. 3600 வருஷத்துக்கு முன்னாடி திராவிடம்னு ஒன்று கிடையாது. வரலாறை கண்ணுக்கு முன்னாடி திருடுறாங்க. புரியுதா உங்களுக்கு?
ம்.
அது தமிழருடைய மரபு, தமிழருடைய அடையாளமாக காணப்பட்ட காளை சின்னத்துடைய வடிவத்தை கொண்டு வந்து திராவிட சின்னம்னு ஒரு முதலமைச்சர் பேசும்போதே உங்களுக்கு புரிஞ்சுக்கணும், இவர்கள் புத்தி, இவர்கள் சிந்தனை என்னவாக இருக்கிறது, எதற்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு எப்படி இருந்து இங்கே இனத்தை அழிக்கக்கூடிய வேலையை செய்கிறார்கள்ன்றதான்.
ம்.
அப்போது வரலாறு ரீதியாக இன்றைக்கு பல சான்றுகள் பெரியாருக்கு எதிராக இருக்கிறது. இன்னும் திமுகவை பற்றி பெரியார் சொன்ன எவ்வளவு விஷயம் இருக்கிறது. அண்ணாவை பற்றி இழிவாக வந்து அண்ணாமலை பேசிய பொழுது பொங்காத திமுககாரன் இன்னைக்கு பெரியாரை பற்றி பேசின உடனே ஏன் வர உள்ள, ஏன் வர?
ம்.
திமுகவில் முக்கால்வாசி பேரை வந்து தமிழன் கிடையாது.
புரிஞ்சா உங்களுக்கு? இவர்கள் எல்லோருக்கும் ரூட்லேருந்து எதுக்காக இவங்க இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க? அந்த அம்மாவுக்கு 1000, பொண்ணுக்கு 1000, பாய் ஃப்ரெண்ட் வச்சுக்க ரகசியமாக ரீசார்ஜ் பண்ணிக்கிற ஒருத்தர் பேசினார்ல, அவர் தமிழரா சார்? கிடையாது. இவங்க வந்து சர்ச்சையாக பேசி தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய மாதிரி பேசக்கூடிய நபர்கள் யாருமே தமிழர்கள் கிடையாது திமுகவில். அப்போது இன்றைக்கு seeman சொன்ன கருத்தை அதுக்கான ஆதாரம் இருக்கா இல்லையான்றதை seeman வெளியிடட்டும். ஆனால் seeman பேசியது போலவே இதே சொற்களை பல நபர்கள் ஊடகத்தில் எங்கேயோ பேசலை, ஊடகத்தில் பேசியிருக்கிறாங்க. அதற்கெல்லாம் எழும்பாத ஒரு கண்டன குரல் இன்றைக்கி சீமானுக்கு இவ்வளோ கடுமையாக எழுந்திருக்குனாக்கா, இதைத்தான் நீங்கள் அரசியலாக பார்க்குறீங்க. மாணவி விவகாரத்தை அரசியலாக்குறேன்னு சொல்கிறீங்களா, அது கேவலம்.
ம்.
அது பேசப்பட வேண்டிய பிரச்சனை.
இல்லைங்க. இல்ல ஒரு ஒரு மறைந்த தலைவர், மறைந்த ஒரு நபர், அவர் பேசினாரா இல்லையா அப்படின்றத அவர் ஆதாரம் வெளியிட்டு நீங்க சொல்றீங்க.
ம் ம்
ஒரு தலைவர்களை குறித்து, மறைந்த தலைவர்கள் குறித்து பேசும்போது இது சர்ச்சையாக ஆக்குறது இவர் பேசுனதுனால தானே ஆகுது. அவங்க திட்டமிட்டு ஆக்குறாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு. பெரியார் ஏன்னா சிலைகளை கை வச்சாலும் இங்கே ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னா பெரியார் சிலை மீது தான் இங்கே காவி சாயங்கள் பூசப்படுது.
ம் ம்
அப்போ ஏதோ ஒரு வகையில் இங்கே உணர்வாக இருக்கு. இதை வச்சா பொலிட்டிக்கல் டேர்ன் ஆகும் அப்படிங்கிறது சீமானுக்கு அந்த நோக்கம் இருக்கிறதா ஏன் சந்தேகிக்கக்கூடாது?
அப்போ அம்பேத்கர் சிலையை வந்து கூண்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு திமுக ஒரு நோக்கம் இருக்குன்னு அர்த்தம் எடுத்துக்கலாமா? உங்களுக்கு அம்பேத்கரிசம் வந்து வெளியில் வந்துடக்கூடாது, கடைசி வரைக்கும் அம்பேத்கரையே கூண்டில் வச்ச ஆட்கள் தான் நாங்கள். அது சார்ந்து அந்த சமூகம் சார்ந்து எவன் வச்சாலும் எங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்க மாட்டோம்னு தான் இன்ன வரைக்கும் அம்பேத்கர் சிலையை கூண்டுக்குள்ளேருந்து வெளியில் எடுக்கலையா? அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்கள். seeman அவர்கள் சொன்னது நான் சொன்னேன், அவர் சொன்ன கருத்து சர்ச்சையா இல்லையா, அவர் இது மாதிரி பெரியார் பேசியிருக்காரா இல்லைன்றதுக்கான ஆதாரத்தை இவர்கள் வெளியிடட்டும். இவர்கள் அதுக்கு மறுப்பான ஆதாரம் இருந்தால் அவங்க வெளியிடட்டும். ஆனால் நான் கேட்கக்கூடிய கேள்வி, திமுகவை பற்றி கடுமையாக இவங்களுக்கெல்லாம் இனிமேட்டு ஓட்டே போடாதன்னு பெரியார் சொல்லியிருக்காருல்ல.
ம்.
பெரிய பல விஷயங்கள் நான் என்ன கேட்குறேன் சார், என் மண்ணுக்கு எதிராக, என் மொழிக்கு எதிராக, என்னுடைய கலைகளுக்கு எதிராக, என்னுடைய நூலகத்துக்கு நூலுக்கு நம்ம சேகரித்து வச்சுருக்க அந்த இதுக்குரிய நீங்கள் எல்லா நூலாக இருக்கட்டும், எல்லாத்த பற்றியும் ஒரு நபர் எதிராக பேசும் பொழுது தார்மீகமாக உங்களுக்கு கோபம் வரணுமா வரக்கூடாதா?
இல்லை, அதே அவர் என்ன கான்டெஸ்ட்டை சொன்னார்னு ஒன்று இருக்கு. அதே திருக்குறளுக்கு மாநாடு போட்டவர் தானே தந்தை பெரியார்.
என்ன என்ன கான்ட்ராஸ்டாக சொல்லியிருந்தாலும்
அது இல்லை, அதே தமிழ்நாடு தமிழருக்கேங்கிற இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் 37 38 நின்றவரும் அதே பெரியார் தானே.
சரி.
அப்போ அவருடைய தமிழ் இதை எழுத்து சீர்திருத்தம் பண்ணதும் பெரியார் தானே.
ம்
அப்போ அவருடைய தமிழ் பங்களிப்புகளை நம்ம மறுத்துற முடியுமா?
சோத்தையும் வச்சுட்டு கொஞ்சம் ஏதாவது மலத்தையும் வச்சுட்டாக்கா ரெண்டும் ஒன்றுன்னு சொல்லி எடுத்துக்கிட்டு போயிட முடியுமா? நீங்கள் என்ன சொல்கிறீங்கனாக்கா, சோறு பரிமாறிட்டேன், அந்த தட்டில் கொஞ்சம் மலம் இருக்குது, அதை கண்டுக்காதனாக்கா கண்டுக்காமல் அது எவனாவது உட்காந்து திம்பானான்னு நான் கேட்குறேன்.
இல்லை, அதுக்கு ஒரு காரணத்தையும் அவர் சொன்னார்.
என்ன காரணம்?
இந்த தமிழ் இலக்கியங்கள்ல இல்லைங்க, அது ஒரு காரணத்தை அவர் சொல்றாரு.
அவசரமாக வந்துருச்சு அதனால் அது இலையில பேண்ட்டுன்னு சொல்லுவாங்களா?
தமிழ் இலக்கியங்கள் சாதியாலும் இந்த மாதிரியான சாதிய வர்ணாசிரமங்கள் இந்த விஷயத்தை தூக்கி பிடிக்கிறதாக இருக்குதுங்கிற காரணத்தையும் அவர் சொல்றாரு. அதற்காக இதை நிராகரிக்கிற அந்த தமிழ் மொழி, அவரு தமிழ் இலக்கியத்தை சொன்னாருங்க.
எதை நிராகரிக்கிறாரு? தமிழ் மொழி எப்படி நீங்கள் நிராகரிப்பீங்க? இப்போ தமிழ் மொழியை அப்புறம் எப்படி தமிழ் மொழியை கேவலம்னு சொல்லியிருக்கீங்களா இல்லையா?
அவரு
அது எப்படி நீ சொன்ன? அதுக்கு சொல்ல விளக்கம். ஏன் நான் பேசுகிற மொழியவே நீ இழிவான மொழின்னு சொல்கிறேன்னாக்கா அப்போ நீ என்ன சமஸ்கிருதத்தை உள்ளே கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டியா? என்ன சொல்லி நீ தெலுங்கு பேசணும்னு ஆசைப்படுறியா? நாங்கள் எல்லாரும் எதுக்கு அந்த வார்த்தையை நீங்கள் பேசுனீங்க?
அதுக்கு மாற்றார் ஆங்கிலத்தை சொன்னார் அவரு.
அதுக்கு யாராவது விளக்கம் சொல்ல சொல்லுங்கள்
இல்லை, பெரியாருடைய பெருந்தொண்டராக இருக்கக்கூடிய ஆனைமுத்து போன்றவர்களே பெரியாருடைய மொழிக் கொள்கையில் எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னே சொல்லியிருக்கிறாங்க.
சார். நான் என்ன சொல்கிறேன், அப்படியாப்பட்ட நபரை நீங்கள் தூக்கி கொண்டாடுவது என்பது, ஒரு இலையில சாப்பாடை வச்சுட்டு மலத்தையும் நான் ரெண்டையுமே வைக்கிறேன்ப்பா, நீ சாப்பாட்டை மட்டும் எடுத்துக்க, மலத்தை கண்டுக்காதனா ஒருத்தன் அதை கண்டுக்காம சாப்பிட்டுட்டு போயிட முடியுமா? என் கேள்வி ரொம்ப சிம்பிள்.
இல்லைண்ணே, அதை தாண்டி அவருடைய சமூக பங்களிப்புன்னு இருக்குல்ல.
உங்களுக்கு புரியல சார். அதை தாண்டி நீ எப்படி சார் வரீங்க?
இல்ல, மொழி கொள்கையில் அவருடைய விஷயத்துல நீங்க முரண்படலாம்.
நீங்க மலத்தை தாண்டிட்டு சோறை சாப்பிடுவேன்னு சொல்லுங்க.
இல்ல, மொழி கொள்கையில் நீங்க அவரோட முரண்படலாம்.
இல்ல சார், இது பெரியாருக்கு நீங்க சப்போர்ட் பண்றேன்னா என்ன சமூக பங்களிப்பு?
அதை தாண்டி அவருடைய சமூக பங்களிப்பை நம்ம மறுத்துற முடியுமா? சாதி ஒழிப்புக்காக போராடியதையோ, சாதி ஒழிப்புக்காக போராடியதையோ.
என்னது சாதியை உருவாக்குனது யாரு?
யாருங்க?
நீங்க தானே திட்டமிச்சு உருவாக்கியிருக்கீங்க.
3000 ஆண்டுகளாக இங்க சாதியா இருக்குங்க.
சாதி இருக்கு.
மனு தர்மத்தாலும் வர்ணாசிரமத்தாலும் உருவாக்கப்பட்டது சாதி.
மனு தர்மத்தாலும்
அதுக்கு எதிராக போராடியது தானே திராவிட இயக்கங்கள். இங்க இருக்கக்கூடிய பெரியாரிஸ்டுகள் அதுக்கு தானே போராடினாங்க.
இந்த மனு அப்போ வந்து மன்னர் ஆட்சியிலேயே இந்த மாதிரி சாதி அடக்குமுறைகள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருந்தது.
திராவிடங்கள் அதுக்கு தானே வந்தது.
தமிழர்களை வந்து அன்னைக்கு பிராமணர்கள் வந்து ஆதிக்கம் பண்ணாங்களா மன்னர் காலத்துல?
திருக்குறள் என்ன சொல்லுது? இல்ல, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு முழக்கம் வைக்கிறாங்க.
சார் நான் என்ன கேட்குறேன், நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிற கொள்கை எதுக்கு வருது?
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. மன்னர் ஆட்சி காலத்துல பிராமணர் வந்து இங்க வந்து ஆதிக்கத்தை செலுத்தி இங்க வந்து நம்மளை ஒழிச்சானா அழிச்சானா? இல்லை இல்லை, சாதிய வேற்றுமை வேற.
சாதி வேற்றுமை இருந்திருக்குல்ல அப்பையும்.
நீங்க சொன்ன அந்த இதை சொன்னீங்க வர்ணாசனம் அது இதெல்லாம் கொண்டு வந்து இங்கே செஞ்சாங்கன்னா இதுக்கு இடம் கொடுத்தவன் யாரு? யார் இது இடம் கொடுத்து உள்ள வரவேற்றது? நீங்க வந்ததுக்கு பிறகு தானே அதுவும் சேர்ந்து உள்ள வருதுன்னு நான் கேட்குறேன்.
இல்லையே, பெரியார் தோன்றதுக்கு முன்னாடியே இங்க சாதி வர்ணாசிரமங்கள் இருந்திருக்கே.
சாதி வர்ணாசிரமங்கள் இருந்திருக்குனாக்கா அதோடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருந்திருக்கு, அதைத்தான் இன்னைக்கும் இருக்கு.
ம்.
ஸ்டாலின் அவர்கள் பங்கு பெற நிகழ்ச்சியில மாறை, அந்த மாறை மூடக்கூடிய இதை அவுக்குறீங்கனாக்கா அப்போ என்ன நீங்க ஒழிச்சிங்க?
ம்.
என்ன ஒழிச்சிங்க? அப்போ ஒழிக்கப்பட வேண்டிய நபர்கள் யாரு?
இல்ல, அதானே இப்ப திமுக பத்தி விமர்சனங்கள் வைக்கிறீங்கன்னா அது வேற.
ம்
இப்போ பெரியாரை பத்தி வரும்போது நீங்க சொல்ற மொழிக் கொள்கையில் நீங்கள் முரண்படலாம்.
ம்
அவருடைய மொழிக் கொள்கை ஒரு தமிழை இழிவுபடுத்தி இருக்கிறாரு அப்படிங்கிற உங்க விமர்சனம் சரி.
ம் ம்
அவருடைய சமூக பங்களிப்புகள்னு இருக்குல்ல, சாதி ஒழிப்புக்காக போராடியதா இருக்கட்டும், கோயில் நுழைவு போராட்டமா இருக்கட்டும், இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள், பெண்களுக்கான பேசிகள் விஷயங்களா இருக்கட்டும், இப்போ இந்த விஷயங்கள்லாம் பெண்கள் தானே மாநாடுகள் போட்டு அவருக்கான பட்டங்கள் தர்றது, இது எல்லாமே அவருடைய சமூக பங்களிப்புகள் தானே.
என்ன சார், என்னென்ன? ம் ம்
இதையெல்லாம் நம்ம அவருடைய இந்த பாட்டை மறுத்துட முடியுமான்னு கேட்கிறேன்.
பொதுமக்கள் போட்டு பெரியாருக்கு வந்து பட்டங்கள் கொடுத்தாங்களா? ஒரு அரசியல் கட்சியிலேருந்து போயிட்டு வந்து பட்டங்கள் கொடுத்தாங்களான்னு சொல்லுங்கள். அரசியல் கட்சியிலேருந்து தானே.
ம்.
எந்த அரசியல் கட்சிக்கு தேவைப்படுகிறதோ பெரியார் என்ற ஒரு முகமூடி அதற்காக வந்து நீங்கள் கொடுக்க வச்சுட்டு நீங்கள் பங்களிப்பு செஞ்சார்னு சொல்கிறீங்க. இந்த மண்ணுக்காக மொழிக்காகவும் வேறு யாருமே போராடல. அதாவது தமிழர்களை எல்லாம் மடைமாற்றக்கூடிய லெவலில் நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க நான் சார், இந்த நுட்பத்தை. மொழிக்காக போராடிய தமிழினர்களை பற்றி நீங்கள் வந்து வரலாறு சொல்லுங்கள். ஆனால் டக்குன்னு நீங்கள் யாரை கொண்டு வரீங்கன்னா பெரியாரை கொண்டு வரீங்க. அதற்கு முன்னாடி யாருமே போராடலையா? என் இனத்திற்காக, என் மொழிக்காக, என் நிலத்திற்காக, பெண் உரிமைக்காக வேறு யாருமே போராடலையா? நீங்கள் பாரதியை யாருக்காவது என்னைக்கு வரைக்கும் பாரதியை வந்து யாராவது பிராமணராக நீங்கள் கன்சிடர் பண்ணுறீங்களா? ஏன் கன்சிடர் பண்ணல?
ம்.
உண்மையாலுமே பெண் சுதந்திரத்தை பற்றியும் பெண் அடிமைத்தனத்தை பற்றியும் களத்தில் இறங்கி அவர் போராடும் பொழுது தான் நீங்கள் வந்து பாரதியாரை தூக்கி கொண்டாடுறீங்களா, அவரை பிராமணரை பார்க்கல. அப்போ இந்த இடத்துல ஒரு சமூகத்திற்காக போராடக்கூடிய நபர்களை எல்லாத்தையும் மடைமாற்றிட்டு ஒன்று பெரியார், இல்லாட்டி இங்கே கலைஞர், இவங்க ரெண்டு பேரும் தான் சமூகத்துக்கு புரட்சி பண்ண மாதிரி இன்றைக்கி எல்லா இடத்துலையும் கலைஞருடைய பேரை வச்சிட்டிங்க, கலைஞருக்கு சிலையை வச்சிட்டிங்க. ஒரு 50 வருஷம் 100 வருஷம் கழித்து இந்த தலைமுறை போனதுக்கப்புறம் கலைஞர் தான் வரலாற்றில் பெரிய ஆள் மாதிரி இருக்குமே.
அதை கொண்டு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு தானே வந்து காலங்காலமாக இப்போ ஸ்டாலின் இருக்கார். ஸ்டாலினுக்கு அப்புறம் இன்பநிதி, உதயநிதி, கலைஞர் தான் வரலாற்றில் இருக்கிற மாதிரி கொண்டு வர மாதிரி பெரியாரை தான் மையப்படுத்தி நீங்கள் கொண்டு வரீங்கன்னும் பொழுது, பெரியாரை தாண்டி என் மண்ணுக்கு எவனுமே வேலை செய்யலையா?
ம்.
நீங்கள் எல்லாத்துக்கும் பெண் உரிமைன்னா பெரியார், கருத்து சுதந்திரம்னா பெரியார், பெரியார் தான் உங்களை படிக்க வச்சார், கிழிக்க வச்சார்.
ம்.
இதெல்லாம் என்ன என்ன கூத்து? இதெல்லாம் எனக்கு புரியவே இல்லை.
ம்.
பெரியார் மட்டும்தான் அந்த மண்ணை தூக்கி பிடிச்சான்னா அப்போ அந்த வரலாற்று இத்தனை பேர் இருந்தாங்களே, அவங்கெல்லாம் ஏன் கொண்டீங்க, ஏன் மறைச்சிங்க? பெரியார் வருவதற்கு முன்னாடி தமிழுக்கு யாரும் போராடலையா? பெண் உரிமைக்காக போராடலையா?
ம்.
இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம் சார். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் திராவிடன்னு ஒரு முகமூடியை போட்டு வரீங்கல்ல, அதுதான் இங்கே சிக்கல்னு சொல்கிறேன். நான் ஈவேரா ராமசாமிடான்னு இருந்துட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. நாயக்கரே வாங்க நாயக்கரே, என்ன பிரச்சனை உங்களுக்கு, எந்த ஊரில் இருந்துட்டீங்க, என்ன வேணும் வாங்கன்னு சொல்லிட்டு போயிடலாம். அது இங்கே எது வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டீங்க தெரியுமா? அப்படி பெரியார் ஈவேரா வந்து பெரியாராகவும் தட்சிணாமூர்த்தியை வந்து கலைஞரை மாற்றி வச்சிருக்கிறீங்க. இது எங்கே வந்து இப்போ என் ரிசல்ட் நின்றுக்கு சொல்லவா? இந்த சின்ன சின்ன பரிமாணமா இப்போது எல்லா ஸ்டேட்லேருந்தும் எல்லா நாட்டிலேருந்தும் இங்கே வரலாம் தமிழ்நாட்டுக்கு, இல்லை ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும். தமிழ்நாடு உதாரணம் எடுத்துப்போம். தமிழ்நாட்டுக்குள்ளே ஒருத்தன் வந்து குடியேறானா, இப்போ வடநாட்டுக்காரன் வந்து இங்கே ஏறுறான், ஹிந்திக்காரன் ஏறுறான்னா, அவனுக்கு ஆதார் கார்டு எங்கே எந்த ஊருக்கு போனாலும் அவன் ஒரிஜினல் எந்த ஊரில் பிறந்தானோ அந்த அட்ரஸ் மட்டும்தான் இருக்கணும். அப்போ தான் அவன் யாருன்னே தெரியும். தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தானே இங்கே ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் கொடுத்து அவனுக்கு ஆதாரில் மாற்றுறீங்க தெரியுமா? அப்போ வேறு மாதிரி இங்கே கன்வெர்ட் ஆகிறான். அவனுக்கு ஓட்டு உரிமை இங்கே கொடுக்கக்கூடாது. ஓட்டு வேணா நீ அங்கே போய் போட்டு வாடான்னு சொல்லணும். அப்போ ஆதாரில் மாற்ற விடாமல் இருக்கணும். இங்கே வந்தால் என்ன கொடுக்கணும்னா அட்ரஸ் ப்ரூஃப்னு ஒரு கார்டு கொடுக்கணும். அதைத்தான் அவன் இங்கே வச்சுக்கிட்டு பயணம் பண்ணணும். இங்கே வந்து ரேஷனுக்கு வேணா நீ வந்து பொழப்பு காசு வறுமை இல்லைன்னா அதை வாங்கிட்டு போ. ஆனால் ஓட்டுரிமையும் ஆதாரையும் இங்கே வந்து இருக்கக்கூடிய அட்ரஸ் ஐடியில் மாற்றும் பொழுது நாளைக்கு பிஜேபிக்கு இங்கே வந்து ஒரு பெரிய பங்களிப்புக்கு வருவதற்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது. அதனால தான் புரிகிற மாதிரி சொல்கிறேன், உதயநிதி அவர்களுடைய தலைக்கு விளை வச்சான் வடநாட்டிலேருந்து உட்காந்து ஒரு சாமியார். உடனடியாக இங்கே போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. இது ஏன் மண்ணுடா, ஏன் ஊரில் என்னை தாண்டி உதயநிதி யார் தொடுவா சார்? உதயநிதிக்கும் நமக்கும் அந்த அரசியல் ரீதியாக கருத்து மோதல் இருக்கலாமே தவிர, அவர் நம்ம ஊர்லேருந்து பிறந்து நம்ம ஊர்லேயே வளர்ந்தார். உங்கள் தாத்தா எங்கே பிறந்தாலும் தேவையில்லை, நீ இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்துட்டு எங்கள் ஊர் பிள்ளையாயிட்டப்ப உன்னை யார் வந்து கை வைப்போம்?
ம்.
நாங்களாம் இருக்கிறோம், எங்களை மீறி உன் தலையை யார் எடுத்துருவா? நான் கேட்குறேன். இப்போ நான் ராவுத்தர் நானுமே இருக்கிறேன், என்னை மீறி நீ வந்து உதயநிதி தலையை எடுத்துருவியா? அப்போ உங்களுக்கு ஏன் அவ்வளோ போலீஸ் பாதுகாப்புன்னு உங்களுக்கு பயம் வந்துருச்சு. அங்கே வேலை வச்சிட்டான். ஊர் முழுக்க இங்கே வந்து இருக்கிறவன் வடநாட்டுக்காரன், ஹிந்திக்காரன். அவன் கூலிக்கு ஏதாவது ஒரு வேலை செஞ்சு விட்டு எங்கேயாவது ஓடி போயிடுவான். அட்ரஸ் ப்ரூஃப் தேடி பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஆதாரில் இருக்கும், இங்கே தான் ஓட்டர் ஐடியில் இருக்கும். அவன் யாருன்னே கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
அப்போது எப்படி நீங்கள் பெரியாரை உள்ளே கொண்டு வந்து எல்லாத்தையும் அனுமதிச்சதோடைய விளைவு, என் ஊருக்காரன் இந்த நிலப்பரப்பில் வாழ்கிறதுக்கான எல்லா உரிமையும் இழந்து கொண்டே வருகிறான். எவன் வேணாலும் இங்கே வாழ்கிறான்.
ம்.
எவனுக்கும் address proof, ID proof, voter ஐடியெல்லாம் கிடைக்கிற பொழுது என்னுடைய ஒட்டுமொத்த உரிமையும் போயிடுச்சா?
ம்.
மொழியில் கை வச்சு எங்கே வரைக்கும் போயிருக்கு பாருங்கள். அடிப்படை ஓட்டு போட உரிமை வரைக்கும் எடுத்துருக்கிறாங்க பொழுது இதுதான் அரசியல். இதைத்தான் நம்ம எதிர்க்கிறோம்.
அப்போது ஏன் அதை தெளிவாக சொல்கிறோம்னாக்கா, நாங்கள் நாங்களாக இருக்கோம், நீங்கள் நீங்களாக இருங்கன்றேன். ஈவராக இருந்துட்டு போ, தட்சிணாமூர்த்தி தட்சிணாமூர்த்தி இருந்துட்டு போ. இந்த உள்ள கலைஞர்னு ஒரு போர்வை, இந்த பெரியார்னு ஒரு போர்வை வச்சு நீங்கள் பெரியார் மாதிரி வேலையை பார்த்து வச்சிருக்காரு. சிரியார்னு பேர் கூட வச்சா கூட பொருந்தும், பொருத்துன்னு தான் பார்க்கணும்.
இப்போ இன்னொரு பக்கம் நேற்று சட்டமன்றத்தில் தமிழக முதல்வர் பேசுகிறாரு. இவ்வளோ நாளாக ஞானசேகர் வந்து திமுக காரர், திமுக காரர் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சொல்லாடல் போயிட்டு இருந்துச்சு.
ம்
அவர் திமுக காரர் கிடையாது, அவர் திமுக ஆதரவாளர் தான் அப்படிங்கிறது அந்த கேள்வி எழுப்பும் போது பதில் வந்திருக்குது.
ம்
எப்படி பார்க்குறீங்க? முதல்வர் வந்து அந்த யார் அந்த சார் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் கொடுத்தது. இப்போ 4வது நாளும் கருப்பு சட்டை போட்டு போயிட்டு இருக்காங்க.
ம்
அந்த யார் அந்த சாருங்கிறதுக்கான விளக்கத்தை முதல்வர் கொடுத்துட்டாருன்னு பார்க்குறீங்களா?
16வது நாள் காரியம் முடிஞ்சு ஒரு வீட்டில் அப்போ தான் ஆசுவாசப்பட்டு பேசுவாங்க தெரியுங்களா? அது வரைக்கும் அந்த துக்கத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி 16 நாள் கழித்து மௌனம் கழிச்சிருக்கிறார். இது என்னது எனக்கு புரியல. தார்மீகமாக பொறுப்பேற்று பேச வேண்டிய நபர் நீங்கள். இதை விட தார்மீகமாக பொறுப்பேற்று பேச வேண்டிய நபர் யார் தெரியுமா? மாசு. அவர் தான் முதல்ல கொடுக்கணும் பேட்டி. ஏன் கொடுக்கல? எல்லாத்துக்கும் மைக்கை போட்டு பேசுகிற மாசு கூடயே வச்சுட்டு சுற்றினீங்க, செவ்வாழன்ற மாதிரி கூடயே வச்சுட்டு சுற்றிருந்தீங்க. அவன் வீட்டில் போய் சோறு தின்றுருக்கீங்க. இன்றைக்கி ஒரு காணொலி வந்திருக்கு. 2024 நாடாளுமன்ற எலெக்ஷனில் தமிழிச்சி தங்கபாண்டியன் போகிறாங்க, கூட பின்னாடியே பைக்கில் வரான், எலெக்ஷன் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். நீங்கள் ஆர்எஸ் பாரதி திமுக காரன்றாரு, இவர் ஆதரவாளன்றாரு. அப்போது ஒரு ஆதரவாளருக்கே அரசாங்கம் 16 நாள் கழிச்சு தான் வாய் திறக்குனாக்கா, இதில் சம்மந்தப்பட்டவன் ஒரு முக்கிய புள்ளியாவோ எம்எல்ஏவோ எம்பியாவோ இருந்தால் நீங்கள் வாய் திறந்துருவீங்களா? உங்கள்கிட்ட நீதி கிடைக்குமா? ரொம்ப சிம்பிளாக புரிய வச்சுறேன் நான் சார். அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே டிஎம்கேவை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ எம்பிஏ ஒருத்தன் வெட்டியிருந்தான்னு வச்சுங்க, சிசிடிவி வேலை செய்யலைன்னு காவல்துறை சொல்லிட்டு கம்முன்னு இருந்திருப்பீங்களா? சிம்பிள் கேள்வி.
ம்.
சார் சிசிடிவி வேலை செய்யலை சார், குற்றவாளியை பிடிக்க முடியவில்லை, 16 நாள் கழித்து ஆதாரம் இல்லாததால் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
நீதிமன்றம் எதிர்கட்சியோட அழுத்தத்தின் பேரில் 3 பேர் கொண்ட குழுவை போட்டு போயிட்டுருக்கு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? முதல்வர் ஆதாரம் இருந்தால் கொண்டு வந்து கொடுங்கள். அப்போ ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக ஆதாரத்தை அழிச்சிட்டோன்றது உங்களுக்கு ஸ்டெப்னா தெரியுதான்னு கேட்குறேன். ஆதாரம் இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்க? கண்டுபிடிக்க வேண்டியது நீங்கள் தான் சார். நீங்கள் இல்லை முதலமைச்சர் இல்லை இந்த வார்த்தை கடந்து போயிட முடியாது.
இல்ல ஒருவர் கண்டுபிடி ஒன் ம்.
முதலமைச்சர் சொல்லியிருக்காரு ஆதாரம் இருந்தால் கொண்டு வந்து கொடுங்கன்றாரு.
ம்.
நான் என்ன கேட்குறேன், அவன் பொறுக்கித்தனம் பண்ணுறவன் கூடயே நாங்கள் கேமரா வச்சு சுற்றிட்டு இருக்கணுமா? ஆதாரத்தை கொடுனா என்ன அர்த்தம் எனக்கு புரியல.
இல்லைங்க. யார் அந்த சாருன்னு தொடர்ந்து கேள்வி எழுப்புறீங்க.
ம்
விசாரணைகள் போயிட்டுருக்கு. ஒரு ஆள புடிச்சிட்டாங்க.
ம் ம்
ஞானசேகரன் புடிச்சிட்டாங்க. விசாரணை போயிட்டு இருக்கும்போது தான் யார் அந்த சார் அப்படிங்கிற விசாரணை மூலமா தான் வர முடியும்.
ம்
இப்ப அதுக்கு ஒரு ஸ்பேஸ் குடுக்காம, நம்ம வந்து நீங்க தொடர்ந்து யார் அந்த சார், யார் அந்த சார் நீங்க தொடர்ந்து கேட்கும்போது, விசாரணை போயிட்டு இருக்கு. இப்படி கேட்கும்போது அப்போ உங்ககிட்ட ப்ரூஃப் இருந்தா சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அந்த சார் இருந்தா சொல்லுங்க அப்படின்றது இயல்பா கேட்கிறது தானே.
ஏன்கிட்ட நான் சொல்கிறேன்ல, அண்ணா யூனிவர்சிட்டி வெளியில் வந்து 1000 சிசிடிவி இருக்குது, அதான் ப்ரூஃப். ஏன் எடுக்கல? வந்தவன் காரை கக்கத்தில் மடிச்சு வச்சுட்டு போயிருக்க முடியாதுல்ல. காரில் வந்தவன் காரில் தான் வெளியே போயிருக்கணும்.
இல்ல அதெல்லாம் ஆய்வு பண்ணாம தான் இருந்திருப்பாங்களே இந்நேரம்.
ஏன் பண்ணலை?
விசாரணை பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க. ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டிருக்கிறாங்க.
ஸ்பெஷல் டீம் தேவையில்லை சார். அந்த வழக்கு சிபிஐக்கு மாறிடுச்சா? தமிழ்நாடு காவல்துறைகிட்ட இருக்கா?
எஸ்ஐடி இப்போ பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
தமிழ்நாடு காவல்துறை இப்போ இது பார்க்காதா?
இல்லைங்க, அவங்க இது சார்பா இன்னும் ஒன்றும் சொல்லலை. அவங்க ஸ்பெஷல் யூனிவர்சிட்டி.
ஒன்றுமே சொல்லலைன்றதான் இங்கே பிரச்சனையே. அதிமுக சார்பாக எடப்பாடி வந்து பொள்ளாச்சி வழக்கை சிபிஐக்கு மாட்டிட்டாரு.
இல்லைங்க, ஒன்று சொல்லிட்டு ஒன்று மாற்றமாக சொல்லக்கூடாது. ஒன்று சொல்லிட்டு ஒரு இப்போ எஸ்ஐடி ஒன்று சொல்லிட்டு இன்னொன்று மாற்றமாக சொல்ல முடியாது.
ஓ ஆமாம், ஃப்ளைட் மோடில் போட்டுச்சுன்னா கடைசி வரைக்கும் இல்லை, ஃப்ளைட் மோடில் இருந்துச்சுன்னு சொன்னால் கடைசி வரைக்கும் ஃப்ளைட் மோடில் இருந்துச்சுன்னே சொல்லணும்.
காங்கிரீட்டாக வந்ததுக்கு அப்புறம் தானே சொல்ல முடியும்.
அதானே? அதாவது இந்த பெண்களுடைய மாராப்பில் கை வச்சு சொன்னாங்க தெரியுங்களா, அதீத நடவடிக்கையால், அதீத முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால் கருப்பு துப்பட்டா வாங்கணும்னு. இதுதான் ஒரிஜினலாக அதீத முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, ஃப்ளைட் மோடில் இருந்துச்சுன்னு சொன்னது. பாதிக்கப்பட்ட பெண் கால் வச்சு எடுத்து பேசிட்டான்னு சொல்லிடுச்சு. இதுக்கு என்ன விளக்கம்?
ம்.
அருண் மீது வந்து நீதிமன்றம் நடவடிக்கை சொல்லுச்சு, என்ன எடுத்தீங்க? அந்த ஆதாரம், பெண்ணை பற்றிய ஆதாரம் வெளியே வந்ததற்கு அவருக்கு 2 ஆண்டு சிறை தண்டனை எடுக்கணும். அவர் மீது இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. எப்படி எடுக்கலாம இருப்பீங்க? எனக்கு புரியல. இதே நான் சொல்கிறேன்ல, அந்த அந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கு போல ஒரு கொலை, அது திமுக சார்ந்த எம்எல்ஏவோ எம்பியோ ஒரு வேளை யாராவது ஒருத்தன் வெட்டியிருந்தாக்கா இப்படி தான் சொல்லுவீங்களா? தமிழ்நாடு காவல்துறை ஆதாரம் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. சிசிடிவி ஃபுட்டேஜ், சிசிடிவி காம்பவுண்டுக்குள்ளே இல்லை, காம்பவுண்டுக்குள்ளே மட்டும்தான் நாங்கள் வச்சு ஆதாரிப்பை தவிர வெளியே வச்சு தேட மாட்டோம்னு சொல்லுவீங்களா?
ம்.
16 நாள் வரைக்கும் முதலமைச்சர் வாய் திறக்காமல் இருந்திருப்பாரா சார்? திமுக காரன் ஒருத்தன் வெட்டியிருந்தா துணை முதலமைச்சர் வாய் திறக்காமல் இருந்திருப்பீங்களா சார்? இல்லை வெட்டினவன் ஒரு பிஜேபி ஆதரவாளர்னு ஒரு செய்தி வந்துருச்சு, சும்மா இருந்திருப்பீங்கன்னு சொல்லுங்கள், நான் பேசலை சார். அப்போ நீங்கள் உங்கள் லட்சணத்துக்கு உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுவீங்க. நாங்கள் வந்து கேனையப்ப மாதிரி கேட்டு உட்காந்துருக்கணும். இதில் பத்தாவதுக்கு துரைமுருகன் ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, கொல்கத்தாவில் மும்பையிலலாம் இந்த மாதிரியான பாலியல் அத்துமீறல் நடக்கலையா? இங்கேயும் அது போல் சட்டத்தை மீறக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க, என்ன செய்ய முடியுன்றாரு. அப்போ என்ன சொல்கிற? அப்போ கொல்கத்தாலையும் மும்பையிலையும் பாலியல் தொழில் செய்வது லைசன்ஸ் கொடுத்துருக்குறாங்க, அடுத்து நாங்கள் அதுக்கும் கொடுக்க போகிறோம், அதுக்கு பரிசீலனை செய்யலாம்னு சொல்ல வரீங்களா? இது தடுக்கிறதுக்கு சட்டம் உங்கள் கையில் இருக்குது சார், அதிகாரம் உங்கள் கையில் இருக்குது. காவல்துறை என்பது நீங்கள் சொன்ன உடனே செஞ்சு முடிக்கக்கூடிய எல்லா திறனும் பெற்ற காவல்துறையை செய்ய விடாமல் வச்சிருக்கீங்கன்னு தானே குற்றச்சாட்டு.
ம்.
நீங்கள் செய்கிற தப்புக்கெல்லாம் காவல்துறை பலியாகுது எப்படி? இல்லாட்டி எப்படி சார் வந்து நீங்கள் மணலை மொத்தமாக அள்ளிட்டு போகிற வரைக்கும் எல்லாம் பொத்திட்டு உட்காந்துருப்பாங்க? மேலேருந்து வந்து ஈடிக்காக 5 ஐஏஎஸ்ஐ கூப்பிட்டு விசாரிக்கிற அளவுக்கு காவல்துறை இங்கே அமைதியாக இருக்குமா? இருக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
எப்படி போலி நம்பரில் அத்தனை லாரி ஓடிச்சு? போலி கையெழுத்தில் எப்படி அவ்வளோ அள்ளுனீங்க? எப்படி வந்து ட்ரோனை வச்சு அளக்கிற அளவுக்கு கூகுள் மேப்பை வச்சுலாம் அளந்தானுங்கனாக்கா நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் என்னைக்கு அம்மாவுக்கும் 1000 பொண்ணுக்கு 1000 ரகசியமாக பாய் ஃப்ரெண்டு வச்சுட்டு சினிமாக்கெல்லாம் வெளியே போய் சுத்துன்னு சொன்னியோ அன்னைக்கே நீ என்ன பெண்ணை என்ன கண்ணோட்டத்தில் பார்த்தேன்னு புரியுது துரைமுருகனை பற்றி. நீயும் அதே கூட்டம் தான், தமிழும் கிடையாது.
ம்.
ரூட் எங்கேருந்து வருதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
ம்.
இவர்கள் பேசக்கூடிய எல்லா சொற்களும் எல்லா செயலும் ஏன் ஊர் பெண்ணை கேவலப்படுத்துறதுக்கு நீங்கள் யாருன்னு தான் நான் கேட்குறேன்.
இப்போ இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாநில தலைவர் கூடிய செல்வ பெருந்தகை சட்டமன்றத்திலேயே பேசுகிறாரு.
ம் ம்
ஒரு மனுநீதி ஆட்சி போல இந்த ஆட்சி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு புகழ்றாரு.
ம் ம்
நீங்கள் அதுலேருந்து மிகப்பெரிய அளவில் வேறுபட்டு இருக்கிறீங்க.
ம்
உங்கள் மாநில தலைவருடைய பேச்சை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறது?
மாநில தலைவர் ரொம்ப சரியாக சொல்லியிருக்காரு சார், மன்னர் ஆட்சின்ட்டு. மனுநீதி ஆட்சினா மன்னர் ஆட்சி தானே. இந்த நேரத்தில் அண்ணன் செல்வ பெருந்தகை இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
மனுநீதி எப்படி நீதி கிடைக்கப்பட்டதோ, ஈரோடு எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஈரோடு எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி, எங்கால தான் இறந்துருக்காரு, எங்களுக்கு கொடுக்குறியா இல்லையான்னு பார்க்க தான் மனுநீதின்னு சொல்லியிருக்காரு வார்த்தையை. நான் யதார்த்தம் அவருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
ம். ம்.
இது மனுநீதி கிடையாது, மனுவும் நிதியும் வாங்குற ஆட்சி, மனு நிதி ஆட்சி இது.
ம்.
மனுவை வாங்குவீங்க, குப்பையில் போடுவீங்க, நிதியை வாங்குவீங்க, பையில போடுவீங்க, 4000 கோடி நக்கிட்டு போயிடும், பெருவெள்ளத்தில் மக்கள் பாதிக்கப்படுவான். எல்லா கடனையும் வாங்கி பல கோடி கடன் வாங்கி வச்சு மக்கள் மீது வரி சுமை ஏற்றி வைப்பீங்களே தவிர மக்களுக்கு எந்த நாளும் நடக்காதுன்றது அவருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அவர் தான் ஆரம்பத்தில் இந்த ஆட்சியிலேருந்து இந்த மாதிரியான மணல் போக்கு ஆட்சியை ஒழிக்கணும்னு சொன்னார், எங்களுக்கு பங்கு வேணும்னு சொன்னார். இன்றைக்கி ஈரோடு எலெக்ஷனை ஒட்டி சூசகமாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டார் அண்ணன்.
ஈரோடு இடைத்தேர்தல் மீண்டும் காங்கிரஸுக்கு தான் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
அதைத்தான் மனுநீதி ஆட்சின்னு சொல்லியிருக்காருல்ல. இந்த மன்னர் என்ன செய்யறாருன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் கொடுப்பதற்கான எந்த சாத்தியக்கூறும் இல்லை. ஏன்னா மன்னர் ஆட்சின்னு சொல்லிட்டார்ல, யதார்த்தத்தை புரிஞ்சு தான் அவர் சொல்லியிருக்கார். நமக்கும் யதார்த்தம் தெரியும். திமுக நிச்சயமாக அவர்களால் தான் போடுவாங்க, காங்கிரஸுக்கு எந்த குது கொடுக்க மாட்டாங்க.
ம்.
பொழுது இங்கு நீதியும் கிடைக்காது, நிதியும் கிடைக்காது, வெறும் போராட்ட களமாகத்தான் தமிழ்நாடு மாறணும். கடைசியாக உங்களுக்கு வந்து செருப்படியும் உங்களுக்கு வந்து போலீஸ் லட்டி சார்ஜும் கிடைக்குமே தவிர வேறு எதுவும் மக்களுக்கு பெருசாக இங்கே கிடைக்க போகிறது இல்லைன்றதான் நம்ம நாளொரு மேனி பொழுது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி ராசா.